வணக்கம், நான் உங்கள் அருணன் பேசுகிறேன். சோழ, பாண்டிய, பல்லவ பேரரசர்கள் பற்றி, அவர்களது போர் வெற்றிகள் பற்றி, அவர்களுடைய குடும்ப வாழ்வின் மர்மங்கள் பற்றி, அதனுடைய தனிமனித வீர பிரதாபங்கள் பற்றி சரித்திர கதைகள் தமிழில் எத்தனையோ வந்திருக்கின்றன. மதுரைக்காரனாகிய எனக்கு மதுரையில் நடந்த ஒரு பெருந்துயர் என் நெஞ்சை பிழிந்தது. அது சேக்கிழார் இயற்றிய பெரிய புராணத்திலே வருவது. எண்ணாயிரம் சமணர்கள் பாண்டியனுடைய காலத்தில் கழுவேற்றப்பட்டார்கள் என்கிற அந்த செய்தி அது புராண வடிவத்திலே தரப்பட்டிருக்கிறது. ஆகவே அதிலே கற்பனை இருக்கக்கூடும். ஆனால் அதிலே வருகிற திருஞான சம்பந்தர் மெய்யாலும் வாழ்ந்தவர். அதற்கு ஆதாரமாய் அவர் பாடிய தேவார பாக்கள் திகழ்கின்றன. அந்த பாக்களிலே சமண புத்த மத வெறுப்பு மண்டி கிடக்கிறது. ஆக அதையும் இதையும் சேர்த்து பார்த்த பொழுது மதுரையிலே சமணர்கள் கழுவேற்றப்பட்டிருக்கலாம், அது ஒரு சரித்திர உண்மையாக இருக்கலாம் என்று எனக்கு பட்டது. அதை மையமாக வைத்து ஏன் ஒரு சரித்திர கதை எழுதக்கூடாது என்று நான் கிளம்பினேன். இது நடந்ததாக கூறப்படுவது இன்றைக்கு ஆயிரத்தி முன்னூறு அல்லது ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முந்தைய ஒரு வாழ்வு. அதை மீண்டும் கதையாக வடிப்பது என்பது உண்மையிலேயே ஒரு அசாத்தியமான செயல்தான். கதை என்கிற காரணத்தினால் நான் ரொம்பவும் கதை விட முடியாது. சரித்திரம் என்பது அதற்கு அஸ்திவாரமாக இருக்க வேண்டும். அதற்காக நான் தேடி படித்த நூல்கள், இன்னும் சொல்ல போனால் செப்பேடுகள், கல்வெட்டுகள் பல. அவற்றின் அடிப்படையில் எழுந்ததுதான் நிழல்தரா மரம் என்கிற இந்த சரித்திர நாவல். நிழல்தரா மரம், எத்தனையோ வகை மரங்களை பார்த்திருப்பீர்கள். எல்லா மரங்களும் நிழல் தரும். ஆனால் நிழல் தராத ஒரு மரம் இருக்கிறது. அது என்ன மரம்? யோசித்து பாருங்கள். அன்பானவர்களே, உங்களை நான் அழைக்கிறேன். காலவெளியில் பயணித்து ஆதி தமிழர் தரிசனம் காண. கழுமரத்தில் சமணர்கள் சிந்திய இரத்தத்தில் முகிழ்த்த நாவல் இது. பாரத ஸ்டேட் வங்கியின் இலக்கிய பரிசு பெற்றது. இது ஆய்வு முன்னுரையுடனான புதிய பதிவு. படித்து பாருங்கள், கருத்து சொல்லுங்கள்.